தொண்ணூறு நாள் தான் இதோட இது.
அதுக்குள்ளே எல்லாமே.
அதுக்கு மூலம் எல்லாமே முடிஞ்சிடும். வெறும் காய் கூடு மட்டும் தான் இருக்கும், உள்ளே ஒரு விதை கூட இருக்காது. அந்த விதை தான் அதில் டேஸ்ட்டே. அதில் ஃபஸ்ட்டு இது வந்து உள்ள கால் கொடிக்கு வந்து மீச்சா அது கொடி வந்து இதாகி போயிடும்.
ம். ஓகேண்ணா.
இப்படி விட்டு தான் காய் எடுக்கணும், இப்படி விட்டு தான் எடுக்கணும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம என் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் செல்லுக்குடி கிராமத்தில் முன்னோடி விவசாயியாக இருக்க மிதிப்பாகல் விவசாயம் பண்ணுற அண்ணன் சேகர் அவங்கள பார்க்க வந்திருக்கோம். இவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோன்னா, மிதிப்பாவக்காவோட கம்ப்ளீட்டான ஒரு சாகுபடி முறை என்ன, அதுலேருந்து வருமான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
என் பேர் சேகர், செல்லுடி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம். நாங்கள் வந்து இந்த மிதிப்பாகை வந்து போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா உழவு நான் ஃபஸ்ட்டு நல்லா அந்த உழவு வந்து நல்லா காஞ்சிருக்கணும்.
ஓகே.
நல்லா காய விட்டுருந்தா தான் அந்த விதை போட்டோன்னா சாணி விதையை ஃபஸ்ட்டுன்னா சாணி பால் எடுத்து ஃபஸ்ட்டு அந்த விதையை சாணி பாலில் வந்து நல்லா எடுத்து நல்லா காய போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நல்ல எவ் புழுதி வந்து எவ்வளோ காய்ச்சலாக இருக்கோ அதுக்கப்புறம் விதைய வச்சா தான் அது வந்து நல்லா எதுவும் வேஸ்ட் இல்லாமல் நல்லா முளைக்கும். அது விதை வந்து நல்லா ஒரே மாதிரி வரும்.
ஓகே. ஓகே. அதாவது விதை ஊன்றதுக்கு முன்னாடி சாணி பால்
ஆ சாணி பாலை விட்டு இன்னைக்கு இப்போ இன்றைக்கி ஊன்றோன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை ப போட்டு சாணி அப்போ ஊற வச்சு காய போட்டு எடுத்து வச்சுருவோம்.
சாணி பாலில் ஊற வச்சிடணும். ஓகே.
எடுத்து வச்சு தான் அது நம்ம விதைய புதைக்க விதைய வைக்கிறது. அதில் விதை புதைக்கி புதைச்சிட்டு த த தண்ணி வந்து சும்மா ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது.
ஓகே.
நார்மலாக அந்த ப ரொம்பவும் தண்ணி கட்டோம்னா விதை அழுகி போயிடும்.
ஓகே.
நார்மலாக எப்படி தண்ணி பாய்ச்சணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கட்டிட்டு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விடணும் ஃபஸ்ட்டு. அது அது முளைக்கிறதுக்கு வந்து எட்டு நாள் ஆகும். எட்டு நாள் பத்து நாள் கூட ஆகும். அப்புறம் நம்ம அதை எடுத்துட்டு முளைச்சி பதினஞ்சு ரெண்டு மூணாவது தண்ணி வரும்போது நல்லா கொடி தெறிக்கிற டைமில் வந்து நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணணும், களை எடுத்து தூரில் வந்து குப்பை வச்சு இல்லைனா ஆர்கானிக் உரம் அந்த மாதிரி தூரில் வச்சு நம்ம வகுந்து கட்டிடுவோம்.
ம். Okay okay.
வகுந்து கட்டிட்டு த மறுபடியும் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டு ஒரு பத்து நாளில் கொடி தெறிச்சிடும். கொடி தெறித்து இந்த மாதிரி.
தண்ணி விட்ட நட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் செடி முளைக்குது.
ஆமாம்,
முளைச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்?
முளைச்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து களை இது கு உரம் வைக்கணும்.
குப்பை குப்பை வைக்கணும்.
குப்பை குப்பை வச்சா தான் அந்த மண் இதுக்கு பாகைக்கு வந்து நல்லாயிருக்கும்.
குப்பை வைக்கணும். குப்பை வச்சு அடுத்து என்ன பண்ணணும்?
குப்பை வச்சு நம்ம ம வகுந்து நம்ம இழுத்து கட்டி தண்ணி விட்டுட்டு திரும்ப அது கொடி தெறி மறுபடியும் நல்லா அந்த அந்த எம்டியாக எடுக்கிற வந்து நல்லா நீட்டாக பொழு பொழுன்னு நல்லா பண்ணி விட்டுறணும்.
மற்ற இடத்துல கொடி படர்ற மாதிரி.
கொடி படர்ற மாதிரி நல்லா ஒரே மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா அது வந்து கொடி தெறிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து அந்த பாரு ஃபுல்லாக தண்ணி வந்து ஈரமாக இருக்கிற மாதிரி தான் தண்ணி பாய்ச்சணும். அப்போ தான் அந்த அந்த கொடி வந்து நல்லா ஜில் நல்லா இருக்கும்.
ஓகே. நல்லா ஈரம் கட்டுற மாதிரி தண்ணி நல்லா பாய்ச்சணும்.
ஈரம் ஆ தண்ணி பாய்ச்சனா அது அந்த கொடி நல்லா தெறிக்கும்.
ஓகே.
அங்கிட்டிருந்து கரெக்டாக முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் காய் விழுந்துரும்.
அதுக்கு முன்னாடி ஏதாவது உரம் வைக்கணுமா?
ஆஹா, ஆமாம், ரெண்டு டைம் அப்போ ஃபஸ்ட்டு அருவி போனது லைட்டாக க முளைச்சி ஒரு பத்து நாள் பன்னெண்டு பதினஞ்சு நாளில் ஒரு உரம் வைப்போம்.
பத்து நாளில்.
அதை வச்சுட்டு திரும்ப வந்து கொடி தெறிக்கிற ஸ்டேஜில் கொடி தெரிச்சிரும். கொடி தெரிச்சோன்னே என்ன பண்ணுவோம், நான் ஃபுல்லாக நாங்கள் கொத்தி போட்டு களையை எடுத்துகிட்டு குப்பையை வச்சு அப்படியே மண்ணை வந்து தூரில் கட்டிடுவோம்.
ம், ம்.
குப்பையை வச்சு குப்பையை வச்சு கட்டினதுக்கப்புறம் தான் அது நல்லா.
ஓகே, ஓகே.
அதுக்கப்புறம் தான் அந்த அதுதான் ஆ அது ரெண்டாவது டைம் குப்பை வைக்கிறது தான் அதுக்கு வைக்க அது அப்போ தான் வைக்கிறது.
காய் பிடிக்க ஆரம்பிக்கும். காய் பிடிக்க தீனி.
அதுக்கப்புறம் நம்ம குப்பையை போட வைக்க முடியாது, கிளறி அதை உரமோ குப்பையை வைக்க முடியாது.
சரி, சரி. ம்.
அந்த அப்போ வைக்கிறதா நல்லா
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே ஃபஸ்ட்டு அறுவடை நம்மளுக்கு வந்துடும்.
ஆ வந்துடும். அப்போது
அதுக்கப்புறம் எத்தனை நாள்ல காய் எடுக்கலாம்? எவ்வளோ நாள் இதோட லைஃப்?
அதான் சொ அது வந்து இதுக்கு இதோடது வந்து மொத்தமே தொண்ணூறு நாள் தான் இதோட கணக்கு. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு மட்டும் எடுப்போம், முடிஞ்சிடும்.
தொண்ணூறு நாள். தொண்ணூறு நாளுக்குள்ளே அறுவடை முடிஞ்சிடும். ஒரு ஒரு மூணு நாளுக்கு இடையிலையும் காய்.
மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம காய் எடுத்துக்கிட்டு வரணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு நாலு நாள் விட்டாலும் அப்படியே பழுத்து போயிடும், பழமாக போயிடும் எல்லாமே.
ம். ஓ! காய் எடுக்கலைன்னா பழமாயிரும்.
ஆமாம், பழமாயிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி பழுத்து போயிடும் எல்லாமே.
ஆமாம். இப்போ எத்தனை நாள் நான் இப்போது இன்றைக்கி எடுக்கணும், மூணாவது நாள் இன்றைக்கி எடுக்கணும்னா எத்தனை நாளில் விட்டால் பழமாயிரும்?
ம் அது நாலு அஞ்சு நாள் வந்து நம்ம அந்த நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம அந்த கன்று நம்ம காய் நம்ம கண்ணை மறைச்சிரும்.
ஓகே.
எப்படி அதை கரெக்டாக எடுக்கணும்.
சரி, சரி.
எப்படி இருந்தாலும் தப்பிடும் அந்த கொடிக்குள்ளே.
ம்.
அதனால் அதை தப்புறதுக்குள்ளே பழமாக போயிடும்.
அதை அப்படியே அங்கே எடுத்து காட்டிடுங்க, அது எப்படி எடுக்கணும் அப்படின்னு.
இப்படி இருக்கிறோம்ல,
ம். அப்படியே ஒரு காய் பறித்து காட்டிடுங்க.
இந்த இந்த பாருங்க, இப்படி தான் காய் எடுக்கணும். இந்த பாருங்க, இப்படி தான் காய் எடுக்கணும்.
ஓகே, ஓகே.
உட்காந்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண கொடி கேடி கொடியில் வந்து எப்படி கால் வைக்கணும்னா, ஃபஸ்ட்டு இது வந்து உள்ள கால் கொடிக்கு வந்து மீச்சா அது கொடி வந்து இதாகி போயிடும்.
ஓகேண்ணே.
இப்படி விட்டு தான் காய் எடுக்கணும். இப்படி விட்டு தான் எடுக்கணும்.
ஓ!
நம்ம இது மேலே கால் மேலே வச்சோம்னா வதங்கி போயிடும், செடி வந்து அப்படியே கட்டாகி போயிடும்.
காலை தொட்டு. ஓகே. காலை மண்ணில் வச்சு.
இப்படி வச்சு தான் நம்ம எடுக்கணும்.
சரி, சரி.
இப்படி மாற்றி மாற்றி தான் எடுக்கணும். இப்படி தான் எடுக்கணும். இது பாருங்க, இப்படி இப்படி தான் எடுக்கணும். இந்த பாருங்க, போட்டு ஓட்டையாயிடுச்சு பாருங்க.
ம், ம்.
இந்த பாருங்க ஓட்டை.
ஓட்டை இருக்கு.
அந்த புழு நமக்கு தெரியாமல் இது பண்ணி போடும்.
இதுக்கான வரவேற்பு எந்த அளவுக்குண்ணா இருக்குது?
இதுக்கு வரவேற்பு வந்து நூறு பெர்சன்ட் இருக்குது.
நூறு பர்சன்ட் இருக்கு.
எவ்வளோ கொண்டு போனாலும் விற்றுருவா, வாங்கிடுவாங்க.
ம், ம்.
கிடைக்காது.
என்ன விலைக்குண்ணா போகுது?
கால் கிலோ முப்பது ரூபா. ஒவ்வொரு இடத்துல நாற்பது ரூபா விற்கிறாங்க.
ம், ம்.
நாங்கள் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதிகபட்ச விலை எவ்வளோண்ணா?
நாற்பது ரூபா உழவர் சந்தையில் நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
குறைஞ்சபட்ச விலைன்னுலாம் இல்லை.
குறைஞ்சி இது எப்போதுமே ஒரே மாதிரி நூ நூறு நூற்றி இருபது.
அவ்வளோதான்.
ஆமாம், அது கீழே இது குறையாது.
அது கிலோலாம் இது குறையாது.
பா
என்ன காரணமான இருக்கு? என்ன எதனால இது வந்து?
இதில் வந்து இது உடம்புக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டில் உள்ளவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அவ்வளோதான் தெரியாது. ஆனால் இது நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வம். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
சரி.
என்ன சொல்லுவாங்க, சுகர் பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, இது நிறைய பேர் தேடுறதை நாங்களே பார்த்துருக்கோம்.
ம்
இது வந்து ஃபாரின்க்குலாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக எங்ககிட்டே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கான இது யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு ஃபாரின்லேருந்து வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி?
இல்லை, எங்கள் தெரிஞ்சவங்க வருவாங்க, வந்தாங்கன்னா கேட்டு கு- கேட்பாங்க, நான் கு கொடுத்து விடுவேன்.
சரி.
எங்கள் ரொம்ப ரிலேட்டிவ் வருவாங்க, அங்கேருந்து வரும்போது சரி வாங்கி கு கொடுங்கன்னு கேட்பாங்க. இதை கொண்டு போய் ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது.
என்ன காரணத்தினால நீங்கள் வந்து இதை அதிகமாக விவசாயம் பண்ணாமல் கம்மியாக பண்ணியிருக்கீங்க?
இது வந்து ரொம்ப பண்ணால் எங்களால் முடியாது.
ஆள் பற்றாக்குறை.
ஆள் ப- இது பண்ண முடியாது. நம்ம இதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு எடுக்க முடியாது. நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம்.
சரி, ஓகே.
அது வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு வந்து ஆளுகள்லாம் கிடைக்கல, வேலைக்கு ஆள் கிடைக்கல.
ம்.
நம்ம அந்த மாதிரி இருக்கனால நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிறோம்.
இது பூச்சி பற்றி சொல்லுங்கள்.
அதான் பாகைக்கு வந்து எப்படின்னா, இது கரெக்டாக அந்த பூச்சி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் இதை வந்து. அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கு நம்ம அதில் வைப்போம்.
ம்.
தூரில் வந்து மண்புழு உரத்தோட வேப்ப புண்ணாக்கெலாம் கலந்து வைப்போம். கலந்து வச்சு வைக்கும்போது தான் அந்த பூச்சிகள் ஓரளவுக்கு இதாகும். அதே மாதிரி நாங்கள் இது பண்ணும்போது எல்லாத்துக்கும் வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணுவோம் நாங்கள்.
பாவக்காய் கசப்பாக இருந்தாலுமே அதுலேயுமே பூச்சி புழு வருது.
ஆ அந்த அதை அதை சா அப்படி சாப்பிடும் அது.
ம் ம்.
ஒரு புழு அவ்வளோ பெருசு இருக்கும். ஓட்டை வெறும் காய் கூடு மட்டும் தான் இருக்கும், உள்ளே ஒரு விதை கூட இருக்காது.
ஓகே.
அந்த விதை தான் அதில் டேஸ்ட்டே. அதில்
ம் ம். விதையோட தான் சாப்பிட்ணும்.
வே விதை தான் அதுக்கு டேஸ்ட்டே. நான் மற்றபடி கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணோம்னா, அதான் சொல்கிறேன், தொண்ணூறு நாள் தான் இதோட இது. அதுக்கு மூலம் எல்லாமே முடிஞ்சிடும்.
அதுக்குள்ளே எல்லாமே.
திரும்ப நம்ம இடையில வந்து நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணால், கெமிக்கல் போட்டு நம்ம உரத்தை போட்டு வீசினோம்னா கொடியெல்லாம் அப்படியே வெம்பி போயிடும், அப்படியே பழுத்துரும் செடி.
ம் ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இயற்கை ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணுவேன் இதுக்கு மட்டும்.